நம்ம கேப்டன் எங்கேயும் போல இங்கேயே நம்முடனேயே இருந்து இந்த செயற்குழு பொதுக்குழுவையிலும் கலந்து கொண்டு நம்ம அவருடைய ஆசீர்வாதங்களை இங்க கொடுத்துட்டு தான் இருக்க இன்றைக்கு மிக முக்கியமான நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த அத்தனையும் நான் அறிவித்திருக்கிறேன் எல்லாருக்கும் சந்தோஷமா நீங்க எதிர்பார்த்த அத்தனையும் அறிவிச்சாச்சா தலைமை கழகத்துல பார்க்கும் போது மாவட்ட செயலாளர்கள் நம்ம நிர்வாகிகள் எல்லாம் விருப்பத்திற்கு மாநாடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது நம்ம நடத்தின இதுவரைக்கும் மாநாடுகளோ பொதுக்கூட்டங்களோ யாரும் நடத்தினது கிடையாது ஏன்னா அவங்க எல்லாம் காசும் நான் எப்பயும் சொல்றதா சோரும் பீரும் எல்லாம் கொடுத்து கூப்பிட்டு வருவாங்க ஆனா இது உண்மை கூட்டம் சொன்ன உடனே எல்லாரும் நான் இருபத்தி மூணு லட்சம் கொடுக்கிறேன் இருபத்தி லட்சம் கொடுக்கிறேன் ஐம்பது லட்சம் சொல்லிட்டீங்க உணர்ச்சி வேசப்பட்டு சொல்லி இல்லையா ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் ஆசையுடன் நம்ம தலைவர் இல்லாமல் நடக்கின்ற முதல் பொதுக்குழு செயற்குழு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் ஆனா உங்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நம்ம கேப்டன் எங்கேயும் போல இங்கேயே நம்முடனேயே இருந்து இந்த செயற்குழு பொதுக்குழுவையிலும் கலந்து கொண்டு நம்ம அவருடைய ஆசீர்வாதங்களை இங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை என்றதை நான் உறுதியாக நம்புகிறேன் இன்னைக்கு நான் சொன்னது மாதிரி அக்ஷய திருதியை அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னாலே சிவனும் சக்தியும் ஒன்றாக இணைந்த ஒரு நாள் அர்த்தநாரீஸ்வரராக கேப்டன் அவர்கள் என் உள்ளேயே இருந்துதான் என்னை கொண்டிருக்கிறார் தான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் அந்த நம்பிக்கையோடு உறுதியோடு தான் என்னுடைய ஒவ்வொரு நாளையும் நான் துவங்கி கொண்டு இருக்கிறேன் என்பதை என் அன்பு சகோதர சகோதரிகள் கிட்ட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன் நீங்க எல்லாரும் நினைக்கலாம் போன முறை ஜிபிஎன் பேலஸ்ல நம்ம தலைவர் அவர்கள் கலந்து கொண்ட செயற்குழு பொதுக்குழு மிக பிரம்மாண்டமாக நம்ம நடத்தணும் இந்த முறை கே வி மஹால் தர்மபுரியில நமது அவை தலைவர் அவருடைய துணைவியார் மீது கட்டப்பட்ட இந்த திருமண மண்டபத்துல இந்த பத்தொன்பதாம் ஆண்டு செயற்குழு பொதுக்குழுவை நடத்திட்டு இருக்கோம் எப்பயுமே சென்னையில தான் நம்ம நடத்துவோம் ஒருவரை காரைக்குடியில நடத்தணும் சென்னை என்பது மட்டும் கிடையாது இன்னைக்கு கேவி மஹால் தர்மபுரியில ஒரு கிராமத்துல கட்டப்பட்ட ஒரு கல்யாண மண்டபமா இருந்தாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு இணை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் என்பதை இந்த செயற்குழு பொதுக்குழுவில மாபெரும் வெற்றி பெற்றதுல நீங்க நிரூபிச்சிருக்கீங்க கேப்டனை பொறுத்த வரைக்கும் ஏ சென்டர் ஹீரோ இல்ல பிஎன்சி ஹீரோ கிராமங்களை விரும்பக்கூடியவர் கிராம மக்களையும் கிராம இளைஞர்களையும் பெண்களையும் அவங்க வந்து நம்ம கேப்டனை தங்கள் வீட்டு மகனாகவே ஏற்றுக்கொண்டவர்கள் அதனால இந்த முறை ஒரு கிராமத்துல நான் பொதுச் ஆன பிறகு கிராம மக்களை நானும் விரும்பக்கூடியவர் நானும் ஒரு கிராமத்துல இருந்து வந்து விவசாய குடும்பத்துல இருந்து வந்துதான் இன்னைக்கு தலைவர் மனைவியாகி இன்றைக்கு உங்கள ஆதரவோடு பொது செயலாளராக இருக்கேன் அதனால இன்னைக்கு இந்த கிராம பகுதியில கே வி மஹால பத்தொன்பதாம் ஆண்டு நான் பொது செயலாளராக பதவியேற்ற பிறகு நடக்கின்ற இந்த செயற்குழு பொதுக்குழுவை நான் ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கும் கிராம மக்களுக்குமே இந்த செயற்குழு பொதுக்குழுவை நான் சமர்ப்பிக்கிறேன் ஏன்னா நம்ம தலைவரை கிராமங்கள் முன்னேறுகிறதோ அப்பதான் முன்னேறியதாக ஒரு சரித்திரம் இருக்கும் என்பதில் உறுதியாக இருந்தார் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை கேப்டன் வந்து கொடுத்த வாக்கு தர்மபுரியில நிச்சயமாக செயற்குழு பொதுக்குழு நடத்தப்படும் கேப்டன் கேப்டன் கொடுத்த வாக்கு இன்றைக்கு இதே இருக்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டங்கள் இருக்கு ஆனாலும் ஒரே ஒரு மாவட்டத்தினுடைய பெயரை தான் தன்னுடைய திரைப்படத்துல கேப்டன் அவர்கள் தருமபுரி அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல கேப்டன் நடிச்சார் தர்ம தலைவன் அந்த விரும்பிய அந்த இன்னைக்கு நமது பத்தொன்பதாம் ஆண்டு செயற்குழு பொதுக்குழு நடந்ததுல உண்மையிலே எங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வணக்கங்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன் இப்ப உங்க எல்லாருக்குமே நம்ம சொன்னது மாதிரி இன்னைக்கு செயற்குழு பொதுக்குழு இன்றைக்கு மிக முக்கியமான நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த அத்தனையும் நான் அறிவித்திருக்கிறேன் எல்லாருக்கும் சந்தோஷமா நீங்க எதிர்பார்த்த முற்போக்கு திராவிட கழகம் வெற்றியை காண்போம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம் இப்போ அவர்களுக்கு நான் மிகப்பெரிய ஒரு பொறுப்பை இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறோம் ஜனவரி ஒன்பதாம் தேதி சிவக்கொழுந்து மற்றும் உமாநாத் அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு ஜனவரி ஒன்பதாம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாபெரும் மாநாடு கடலூர் மாவட்டத்திலே நடத்தப்படும் சொல்லியிருக்கோம் ஏன்னா கடலூர் உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன் இது வரைக்கும் நம்ம அங்க மாநாடு நடத்தல மக்களுக்காக மக்கள் பணி அப்படின்னு நடத்தணும் தமிழ்நாடு முழுக்க நடத்தும் பொழுது நம்பர் ஒன் இடத்தை பிடித்தது மக்களுக்காக மக்கள் பணியிலே கடலூர் மாவட்டம் தான் தலைவருக்கு முதல் வெற்றியை கொடுத்த மாவட்டம் கேப்டன் கோட்டை என்று அழைக்கப்படும் கடலூர் மாவட்டம் அதனால் அந்த மாநாடு நம்ம முதல் முதல் கட்சி ஆரம்பிச்ச போது எப்படி மதுரையே திருவிழா கோலம் போல சித்திரை திருவிழாவில் கண்ட கூட்டத்தை போல மதுரை மாநாடு தமிழ்நாடு இல்ல இந்தியா இல்ல உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சோமோ அது போல கடலூர் மாநாடும் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக மாற்ற வேண்டிய பொறுப்பை உங்க ஒவ்வொருத்தர் கையிலுமே நான் சமர்ப்பிக்கிறேன் வெற்றி மாநாட மிகப்பெரிய வெற்றி மாத்துவீங்களா ஏன்னா உங்களுக்கே தெரியும் சமீப காலமா நம்ம எந்த மாநாடும் நடத்தல ஏன்னா உங்களுக்கு நான் வந்து செலவு வைக்க கூடாது என்ற ஒரே குறிக்கோள் இப்ப நீங்களே ஒவ்வொருவரும் என்னை டெய்லி தலைமை கழகத்துல பார்க்கும் மாவட்ட செயலாளர்கள் நம்ம நிர்வாகிகள் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டீங்க அண்ணி ஒரு மாநாடு நடத்தணும் நடத்தணும் நடத்தணும்னு உங்க அத்தனை பேர் விருப்பத்திற்கு என்னங்க மாநாடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது அது மீண்டும் ஒரு சரித்திரத்தை படிக்கணும் நான் எப்பயுமே கேப்டன் சொல்வேன் நம்ம நடத்தின இதுவரைக்கும் மாநாடுகளோ பொதுக்கூட்டங்களோ யாரும் நடத்தினது கிடையாது ஏன்னா அவங்க எல்லாம் காசும் நான் எப்பவும் சொல்றதுதான் சோறும் பீரும் எல்லாம் கொடுத்து கூப்பிட்டு வருவாங்க ஆனா இது உண்மை கூட்டம் இது கேப்டன் என்கின்ற ஒருவருக்கு கிடைச்ச உண்மையான கூட்டம் அதனால தான் நான் சொல்றேன் மீண்டும் நம்ம சரித்திரத்தை நாம மட்டும்தான் முறியடிக்க முடியும் வேற யாராலேயும் முறியடிக்க முடியாது என்கின்ற சரித்திரத்தை கடலூர் மாநாட்டில நாம் நிரூபிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன் அதே மாதிரி இன்றைக்கு மேடையில அமர்ந்து இருக்காங்கல்ல அனைவருக்கும் பதவி ஏற்ற அனைவருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நம்ம கேப்டன் சார்பாக உங்கள் பொதுச் செயலர் உங்க அண்ணியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்வதிலே உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன் இப்போ துணை செயலாளர்களாக நான்கு பேர் அவை தலைவரும் கொள்கை பயிற்சியாளரும் நானும் மீண்டும் இந்த வாட்டி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் மீண்டும் வந்து வந்து சுதீஷ் துணை செயலாளராக இருந்தாரு பொருளாளராக பதவியேற்றிருக்கார் சொன்ன உடனே எல்லாரும் நான் இருபத்தி மூணு லட்சம் கொடுக்குறேன் இருபத்தி அஞ்சு லட்சம் கொடுக்குறேன் ஐம்பது லட்சம் சொல்லிட்டீங்க உணர்ச்சி வேசப்பட்டு சொல்லி இல்லையா ஜின்னா ஏதோ உணர்ச்சி வேகத்துல சொல்லிட்டீங்களா என்னன்னு தெரியல எதுவாக இருந்தாலும் அந்த மனசு இருக்குல்ல அறிவிச்சுட்டீங்க அந்த மனசுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என் பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் உறுதியாக இந்த மனசுகளுக்கு பணம் முக்கியம் கிடையாது இங்க மனசுகள் தான் முக்கியம் இந்த ஒரு மனசும் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் என்ன பொறுத்த வரைக்கும் கோடிக்கு ஒரு கோடிக்கும் மேல்பட்ட மதிப்பு மிக்கவர்கள் அப்படின்றத நான் இந்த நேரத்தில் சொல்றேன் வழி நெடுக்க நம்ம பாக்குறோம் எத்தனை கோடி எத்தனை பேனர் கட் அவுட் டாக்டர் பாவம் தொண்டையை கட்டி போச்சு ஒரு பத்து நாள் அவருக்கு சாப்பாடு இல்ல தூக்கம் இல்லை உழைப்பு பார்த்த இங்க வந்துட்டாரு அதே மாதிரி பார்த்த சாரதிக்கு இன்னைக்கு பாருங்க தலைமை கழகத்துல செயலர் தலைமை செயலாளர் நான் யூஸ்வலாவே எந்த மீட்டிங்கு போனாலும் பாரசாத்திய கூட வருவார் ஒரு ஒரு வாட்டி நான் பாரசாத்திய பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது துணை செயலாளர் பார்த்தசாரதி தலைமை கழக செயலாளர் பார்த்தாரதி தான் சொல்லுவார் அது இன்றைக்கு மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ஒட்டுமொத்த தலைமை கழகத்திற்கு அவர் இன்னைக்கு செயலாளராக பதவி அதனால் அவருக்கும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாம தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் நான்கு துணை செயலாளர்களும் விசுவாச ஆண்டில அக்ஷய திருதியிலே அல்ல அல்ல குறையாத விசுவாசத்திற்கும் நம்பிக்கைக்கும் உரியவர்களாக கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அதே மாதிரி இப்போ ஐடி விங் நம்ம பலப்படுத்துறோம் இப்ப செந்தில் இந்த துணை செயலர் ஆனதுனால ஐடி விங்குக்கும் இங்க இருக்கிற நிறைய பேருக்கும் மாற்றம் வருது எல்லாமே நாளை இல்லை நாளை மறுநாள் கண்டிப்பாக அணிகளுடைய அறிவிப்பும் வெகு விரைவிலே வர இருக்கிறது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன் நாளைக்கு மேடே மேடையில தொழிற்சங்கத்தின் சார்பாக நம்ம தலைமை கழகத்திலே நாம் எப்பொழுதும் கொண்டாடுவது போல தொழிலாளர் தினம் கொண்டாட இருக்கிறோம் விஜய் பிரபாகர் அவர்கள் மூன்று நாளைக்கு சென்னையில் தான் இருப்பாரு நீங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்றவர்களை சந்திக்கணும் வாழ்த்து சொல்லணும்னா சுதீஷ் இருக்காரு பாட் இங்க இருக்கின்ற ஒன்பது பேருக்கும் விஜய் பிரபாகருக்கும் தலைமை கழகத்துல தான் இருப்பாங்க நீங்க வந்து சந்திங்க வாழ்த்து சொல்லுங்கள் உங்களுடைய கருத்துக்களை அவங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள் புகைப்படம் எடுத்து கொள்ளுங்கள் என்பதை நானே இந்த நேரத்தில் உங்க எல்லோருடையுமே சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அது மட்டும் இல்லாம மாநிலம் மாவட்டம் தொகுதி பொறுப்பாளர்கள் வெகு விரைவிலே நாம் அறிவிக்க இருக்கிறோம் பூத் கமிட்டி சீக்கிரமாக அமைத்து கொடுக்கணும் சொல்லி எவ்வளோ நான் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அது தெரியும் அதை வெகு விரைவில் சீக்கிரம் முடிச்சு தரணும் ரொம்ப டைம் ஆயிடுச்சு மூணு மணி ஆக போது அதனால இந்த கூட்டத்தை மாபெரும் வெற்றி செய்த அனைத்து பேருக்குமே என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு கொட்டும் என்று கூறி அனைவரும் போய் உணவருந்தி எல்லாரும் பத்திரமா போய் வீடு சேருங்க எல்லாரும் பத்திரமா போய் வீடு சேருங்க எல்லாம் பத்திரமா போய் வீடு சேருங்க நான் வந்து எல்லாரையோடையும் தலைமை கழக நிர்வாகிகளிடம் நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன் என்பதையும் கூறி நம்ம தலைவர் நம்முடன் இருந்து வழி நடத்துவார் என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஆட்சி பாதாம் ரெண்டு காஞ்சி பாதாம் ட்ரிங்க் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை